பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பச்சை பயறு தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு டம்ளர் பச்சை பயிறு எடுத்து முன்னாடி நாளே ஊற வச்சிங்கன்னா இது மாதிரி பொத பொதன்னு நல்லா ஊறி எடுத்து வந்துடும். இதில் பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி, அப்புறம் ஆஃப் ஸ்பூன் சீரகம், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிரைண்ட் ஆகி வரும். இந்த பதத்துக்கு அரைஞ்சிருந்தால் போதும். தேவைக்கேற்ப தோசை மாவு பதத்துக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். அப்போ தான் வந்து தோசை நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக என்னால் எடுக்க முடியும். லைட்டாக எண்ணெய் விட்டு ஸ்லோ குக்லேயே குக் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான பச்சை பயிர் தோசை குயிக்காக ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷ் காம்பினேஷன் எப்போதுமே வந்து தேங்காய் சட்னி இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.